தப்பு நடந்து போச்சு, தோஷமாகி போச்சு. நான் இங்க இருக்க மாட்டேன். இங்க தோஷம் அதிகமாயிடுச்சு. நீங்க பாவங்களை அதிகமா பண்றீங்க. நான் இங்க இருந்து போக போறேன். நீங்க பண்ற பாவ காரியங்களால என் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வருதுடா, ரத்த கண்ணீர் வருது. இதுக்கு மேல உங்க அக்கிரமங்களை என்னால தாங்க
நல்லா நடிக்கிறான்.
நடிக்கிறான்.
முடியாது.
வாங்க.
நான் இங்க இருந்து போக போறேன்.
ம்.
போகாதம்மா அம்மா தாயே, நீ இந்த இடத்த விட்டு போயிட்டீன்னா மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கம்மா.
தாங்க முடியல, என்னால இங்க இருக்க முடியல,
நீ இங்கதாம்மா இருக்கணும். நீ இங்க இருக்கணும்னா இந்த மக்கள் எல்லாம் உனக்கு என்ன செய்யணும்?
நீங்க எல்லாரும் இந்த இடத்தை காலி பண்ணிட்டு போகணும். நீங்க இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த மலையில இருக்க கூடாது. நீங்க போகலன்னா இந்த மலையை அழிச்சிட்டு நானும் போயிடுவேன்.
கேட்டீங்கல்ல, இங்க இருக்கிற மலை ஜாதிக்காரங்க ஒருத்தர் கூட இந்த மலையில இருக்க கூடாது. ஏய், அம்மனே சொல்லிட்டா ஒருத்தர் இங்க இருக்க கூடாது. காலி பண்ணுங்க உங்க சட்டி பானை எல்லாம் எடுத்துட்டு இந்த இடத்த காலி பண்ணுங்க. அம்மா தாயே, நீ கேட்ட மாதிரி எல்லாரும் இங்க இருந்து போயிடுவாங்கம்மா. ஏய், அடிச்சு விரட்டுடா. ஒரு பையன் இங்க இருக்க கூடாது, எல்லாரையும் அடிச்சு துரத்துங்கடா. அம்மா நீங்க இருக்கணும்னா ஒரு பயல இங்க இருக்க கூடாது, துரத்துங்க. துரத்துங்கடா, ஒழுங்கா துரத்துங்க. சீக்கிரம் எல்லாரையும் அடிச்சு துரத்துங்கடா. என்ன வேடிக்கை பாக்குறீங்க? போங்க. பிடிக்கிறவங்களை அடிச்சு தூக்கி எறிங்கடா.
எல்லாரும் போயிட்டாங்க. நான் போட்ட மந்திரம் பளிச்சிடுச்சு. சிவப்பு தண்ணிக்கு பயந்து போயிட்டாங்க.
டேய் சுடலமாடா, இந்த கெட்ட மூளையில கூட இப்படி கேடுகட்ட யோசனை வந்ததே இல்லடா.
ஏ சுடலமாடா, இந்த amman மகா சக்தி வாய்ந்த அம்மனாச்சே. கொஞ்சம் சிகப்பு தண்ணியை வச்சு ஏமாத்தி மக்களை விரட்டி அடிச்சிட்டியே, இந்த amman நம்ம எல்லாரையும் அழிச்சிட மாட்டாளா?
ஆமா, உண்மைதான். அம்மனோட உக்கிரத்தை நம்மளால தாங்க முடியாது. ஆனா இந்த அம்மனுக்கு இப்ப சக்தி கிடையாது. தீய மந்திர சக்தியால கட்டப்பட்டிருக்கா, கட்டி போடப்பட்டிருக்கா. அதனாலதான் சிகப்பு தண்ணியை வச்சு நாடகம் ஆடுனேன்.
ஆஹா.
இதோ எட்டாவது மந்திர சாஸ்திரத்துல கடைசி நூறு வருடங்கள்ல அகோரிங்க எழுதி வச்சிருக்காங்க.
அப்படி என்னதான்டா எழுதி வச்சிருக்காங்க சுடலமாடா அந்த பட்டயத்துல?
ஒவ்வொரு ஐயாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கிரகண நாள்ல அஷ்ட வக்ர கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வந்து நிற்கும். அவைகளோட தெற்கு திசையில எட்டு கிரகண நிழலும் விழும். அந்த சமயத்துல இந்த amman செய்து கொடுத்த சத்தியத்தின் காரணமாக தீய மந்திர சக்திகள் பலம் பெற்று இந்த அம்மனை கட்டி போடும். அம்மனின் மூன்று கண்களிலும் கண்ணீரை சிந்த வைக்கும்.
ஆதி சக்தியே தன்னுடைய சக்தியை இழந்து போய்விட்டால் ஈரேழு உலகமும் நிலை தடுமாறி சிதறி போய்விடும் என்பதால் எல்லா தெய்வ சக்திகளும் ஒன்று கூடி அம்மனை விடுவிக்க ஒரு மார்க்கத்தை கண்டுபிடித்தன. amman சிங்க வாகனதாரி, சிம்ம சொரூபிணி என்பதால் சிம்ம ராசியில் பிறந்த எந்த உயிரினமாவது முழு மனதுடன் அம்மனுக்காக தன்னை தீயில் பலியிட்டுக் கொண்டால் தீய சக்திகளின் பிடியில் கட்டுப்பட்டு இருக்கும் அம்மனின் தடைகள் விலகும். அதுவரை amman வெறும் மண் பொம்மைதான். எனக்கு தெரிகிறது, இந்த amman இன்னும் கட்டி போடப்பட்டிருக்கிறாள். அம்மனுக்கு சக்தி இல்லை. amman இப்பொழுது வெறும் மண் பொம்மைதான். இந்த அகோர ரகசியம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆ, அம்மனுக்கு அப்போல இருந்தே விடுதலை கிடையாதா?
ஏன் இல்ல, முதல் தடவை அம்மனை கட்டி போட்டப்ப ஒரு வண்ணத்து பூச்சி இந்த தீயில தன்னை பலியிட்டு அம்மனை விடுதலை பண்ணிச்சு.